உங்கள் பார்ட்னரும் யாரும் பண்ணிருப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறீங்களா?
இல்லைங்க சார், ஃபோன் பண்ணி பார்த்தா எடுக்கல அப்படின்னா அதனால நான் கூப்பிட்டேங்க.
சார் ஒன்றும் இல்லை, போன அது ஃபைனான்சியல் பேசிட்டு இருந்தேன். நாளைக்கு கொடுக்குறதா இருந்தாங்க.
சரிங்க சார்.
ஒரு 2 நாள் டைம் கேட்டிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை வாங்கிக்கோ, 31 வாங்கிக்கோ.
சார் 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 ஒரு நிமிஷம் சார்.
இந்த பணத்தில் அதிக நாள் இல்லை, நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்க சார், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள்னா இங்கே இல்லைங்க.
ஃபைனான்ஸில் கேஸ் இருக்குது, எங்கேயும் கிடையாது. உங்கள் பொசிஷன் எப்படி, நானும் 2 ரூபா போட்டிருக்கிறேன்.
பொசிஷன் இதை நீங்கள் சொல்கிறீங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து நாளைக்கு தள்ளினா நான் போய் கார்த்தின் மேலே கேஸ் கொடுக்குறேன்னு நிற்கிறாங்க.
ஆ ஆ என்னப்பா
கார்த்தின் மேலே கேஸ் கொடுக்குறேன்னு நிற்கிறாங்க. நாங்கள் அவர் தானே கை காட்டினாரு.
அதெல்லாம் வேண்டாம் விடுங்க. அதெல்லாம் நாளைக்கு பணம் கொடுக்கறதெல்லாம் நல்லது தான் செய்யறேன்.
அதெல்லாம் வேண்டாம் நீங்கள் சொல்கிறீங்க, அசால்ட்டாக சொல்கிறீங்க.
காலதாமதம் போது ரகலை பண்ணுறது போகிறது அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டு அதெல்லாம் வேண்டாம், சங்கடங்கள் வேண்டாம்.
ரகலை பண்ணுறான்னு நீங்கள் சொல்கிறீங்க சார். சார் சங்கட்டங்கள் வேணாம் சொல்றீங்க சார்.
வழியை காட்டி இருக்கிறாரு, கொடுக்க வேண்டியதை நான் தான் கொடுக்குறேன்.
பாருங்க,
புரியுதுங்களா? 2 நாள் முன்னு பண்ணாலும் தள்ளின்னு நான் மறுக்கல, வாங்கல கொடுக்கல, நான் லேட்டா கொடுக்குறேங்கிறதெல்லாம் நான் சொல்லவே இல்லை.
கொடுக்க வேண்டியது நீங்கள் தான் சார் கொடுக்குறீங்க.
புரியுதுங்களா? ஆர்டர் இல்லைன்னு சொல்லல, ஆர்டர் வருது கொடுத்துட்டு நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லுங்க.
சரி, எனக்கு ஆர்டரே வேணாங்க, எனக்கு எதுவுமே வேணாங்க.
நட்புகள் எப்பவுமே இருக்கணும், புரியுதுங்களா?
எனக்கு ஆர்டரே வேணாங்கிற நான், எனக்கு வேலையே வேணாங்க.
வேண்டாம்னு சொன்னப்ப நான் வந்து நடுத்தருக்கு போயிடுறேன்.
நான் கூலிக்கு நான் வரேன், கூலிக்கு போய் நம்ம டெய்லி கூலிக்கு போய் நான் டெய்லி 500 ரூபாய் சம்பாதிச்சா கூட நிம்மதியாக தின்னுக்குங்க.
சொல்லுங்க, நீங்க உரிமை வாழ்றதுக்கா எங்க உரிமை நாசம் போகுமா? அது பண்ணி கொடுக்குற விடுங்க, நான் பண்ணி தர்றேன்.
சரிங்களா?
நான் 31ஆம் தேதி காலையில ஒரு 12 மணி சுமாருக்கு உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும்.
சார் பாருங்க, இன்னும் மறுபடி 4 நாள், இன்னும் மறுபடி 4 நாள் என்ன பண்றீங்க
ஃபைனான்ஸ்ல அதனால வர இந்த வருஷத்தோட இந்த முற்றுப்புள்ளி வச்சிட வேண்டாம். நீங்களும் நல்லா இருக்கணும். நீங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை இருக்கிறீங்க, எனக்கு தெரியும்.
சார்?
இந்த பணத்தை கொடுக்கும்போது எவ்வளவு கஷ்டப்படுறீங்க எனக்கு தெரியும்.
கறந்துட்டு இருந்த மாட்டை பாருங்க, பால் கறந்துட்டு இருந்த மாட்டை வித்து கொடுத்தேங்க சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க உணர்வுல எனக்கு 60 வயசாச்சு, உணர்வுல எனக்கு தெரியும். புரியுதுங்களா? நான் கொடுத்துட்டா ஆர்டர் கண்டிப்பா நான் வாங்கி கொடுப்பேன்.
பணம் எவ்வளோ வீட்டுக்கு சோத்துக்கு வழி இல்லாம கறந்துட்ட மாட்டை வித்து கொடுத்தேன் சார்.
பணத்தை கொடுத்தாலும் இதோட நான் விட்டுற மாட்டேன். புரியுதுங்களா? என்னுடைய மகன் மாதிரி நான் பார்த்துக்குவேன். புரியுதுங்களா?
சார் நீங்க இப்படிதான் ஒவ்வொரு டைமும் சொல்றீங்க சார்.
யாரும் என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அந்த வதந்திகள் எல்லாம் நம்பிக்கிட்டு நீங்க ஏமாந்துட வேண்டாம்.
நீங்க என்ன சார் சார் சோத்துக்கு வழி இல்லைங்க சார்.
புரியுதுங்களா?
எப்படி கடங்கார எப்படி கேள்வி கேட்காங்க, எனக்கு கேவலமா கேட்கறாங்க சார்.
என்னப்பா
சொந்த பந்தத்துக்குள்ள பணத்தை வாங்கி நீங்க ஒரு அசிங்கப்படுறீங்க
நான் காட்டு காட்டு செவ்வாய்க்கிழமை எக்காரணம் கூட உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் நான் நெல் பண்ணிடுவேன். உங்களுக்கு வாங்கணும்னு கொடுத்துருவேன் நான்.
சார்.
அதில் ஃபைனான்சியல் பேசுறது அதுக்கு மேலே ஒரு நாள் மாறாது.
ஒரு நிமிஷம் இல்லைங்க, எங்க அம்மாட்டே பேசுங்க சார். இங்க பாருங்க, நான் அதே எங்க அம்மா இல்லைங்க சார்.
புத்தாண்டு நீங்க கடன் இல்லாத வருஷமா அமைதி வரும்.
நான் வந்து உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துனது எங்க வீட்டுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க. நான் எங்க அம்மாவே நான் நினைச்சிட்டு இருக்காங்க சார்.
என்னங்க
சரிங்களா? உண்மையில பணத்தை கொடுத்துட்டு இல்ல சார், கஷ்டப்பட நம்பாத அளவுக்கு நான் என்ன ஆளாக்கிட்டீங்க சார்.
அதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்ட பணம் வீண் போகாது. புரியுதுங்களா? 31ஆம் தேதி உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
எவ்வளவு மரியாதை வந்தாங்க சார், எவ்வளவு சார், இவ்வளவு மரியாதை வந்தாங்க சார்.
31ஆம் தேதி அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நான் இப்போ கேட்டுட்டு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். சும்மா 2 நாள் கழிச்சு சொல்லிக்கிட்டு சனிக்கிழமை வாங்கின மாதிரி நாள் கடத்தல மாட்டேன்.
என் மரியாதை நீங்க
இது வந்து லாஸ்ட் வரைக்கும் 31 க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
சார். நீங்க எங்க இருக்குன்னு உங்க வீடு தெரியாது, எதுவும் தெரியாது. நான் எங்க வந்து உங்களை நான் பார்க்க பண்றது? எங்க பாக்குறது?
என்னப்பா
உங்க வீடு தெரியாது, எதுவுமே உங்க எது உங்களோட டீட்டெயில் உங்க ஃபோன் நம்பர் பேரை தவிர எதுவும் தெரியாது உங்களுக்கு.
ஒன்றும் வேண்டாம், நான் பேசுறேன். அவர் அடையாளம் காட்டி இருக்கிறாரு. பல்வேறு சூழ்நிலை நான் இருக்கிறேன். புரியுதுங்களா?
என்ன
31ஆம் தேதி உங்களை அமௌண்ட்டை கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன்.
இருங்க, ஒரே நிமிஷம் எங்க அம்மாட்ட ஒரே நிமிஷம் இருங்க சார்.
சரிங்க யாருப்பா சொல்லுங்கம்மா.
ஹலோ
வணக்கம்மா.
சார், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னதான் முடிவு சொல்றீங்க நீங்க?
அம்மா நான் என்ன சொல்றேன், பொறுமையாக கேளுங்க, அப்புறம் நீங்க பேசுங்க. புரியுங்களா? நீ கொடுத்த அமௌண்ட்டோட 2 ரூபா போட்டிருக்கிறேன். அது ஒன்று ஒரு மாசம் முன்னு பண்ண லேட் ஆகும். இப்போ உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதா முடிவு பண்ணி மறுபடியும் ஆர்டர் வந்து வரேன், நான் பணத்தை வாங்கிக்கிறேன். புரியுதுங்களா? இதுல ஏமாற்றுறதோ மற்றதோ எதுவும் வேண்டாம். யார் போவத்தி நான் ஏங்க மாட்டேன். என்னோட இதுங்களும் உங்களுக்கு வேண்டாம். புரியுதுங்களா?
இங்க பாருங்க, அதில் இங்க பாருங்க என்ன ஆர்டர் வந்திருக்குது,
31ஆம் தேதி ஆர்டர் வர்றப்ப நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? பணத்தை கொடுத்துட்றப்போ. புரியுதுங்களா? அது லேட்டா ஒரு மாசம் ஆகும் வர்றதுக்கு.
எப்ப கொடுக்குறீங்க?
அதனால 31ஆம் தேதி உங்களுக்கு வாங்கின அமௌண்ட் 1000 ரூபாய் குறைவில நான் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? அப்புறம் ஆர்டர் வந்த பிறகு நான் வாங்கிக்கிறேன். புரியுதுங்களா?
இல்லைங்க, நீங்க பணத்தை கொடுக்கறதுக்கு சொல்கிறீங்கல்ல, எப்போ கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன் நான் உங்களை.
பொறுமையா 4 நாள் தான் இருக்குது, அதிக நாள் இல்லை. அதான் 31ஆம் தேதி 12 மணிலிருந்து 4 மணிக்குள்ள உங்க அக்கௌண்ட்டுக்கு நான் போட்டு விட்டுருவேன். ஓகேங்களா? அமௌண்ட் இங்க எடுத்துக்கலாம், அதுல எந்த மாற்றங்களும் கிடையாது. அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு ஆர்டர் வந்த பிறகு மீண்டும் அந்த பணத்தை வாங்கிக்கிறேன். ஓகேங்களா?
சார் நீங்கள் பணம் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுங்க சார், ஒரு வருஷம் மேலே ஆச்சு
சரிம்மா, கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டாங்கம்மா, 8 மாசம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் கல்யாணம் பண்றோம், மேரேஜ் ஆயிரு, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கு, நான் விட்டுட்டு வர முடியும்.
சார்.
அது மாதிரி
அதெல்லாம் வந்து அது கூட சமாளிக்கலாம் சார். இது வந்து நான் வட்டிக்கு வாங்கி தாய் பிள்ளைகிட்ட வாங்கி கொடுத்தேன் சார்.
எல்லாமே அதுவும் பிரச்சனை தான். சூசைடு பண்ணிக்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து சூசைடு பண்ணிக்கிறது, கணவன் போய் மாட்டிக்கிறாரு, எல்லாத்துலயும் பிரச்சனை தான். நான் வந்து 31ஆம் தேதி உங்க அக்கௌண்ட்டுக்கு 12ல இருந்து 4 மணிக்குள்ள அக்கௌண்ட்ல வந்துடும். புரியுதுங்களா? அந்த அண்ணன் மாதிரியும் தம்பியா அண்ணனும் வயசு முன்னு பொண்ணு இருக்கு பண்ணியும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். புரியுதுங்களா? அதுல எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது, மறுபேச்சு இருக்காது. அப்புறம் ஒரு மாசம் முன்னு பொண்ணா லேட்டாக வர்றதுக்கு அது அப்புறம் மாதிரி பேசிக்கலாம். இப்போதைக்கு கடன் சுமையிலிருந்து நீங்க நீங்குறீங்க, அதுக்குரிய நிவாரணம் நான் பண்ணிட்டேன். அதிகமெல்லாம் பண்ண மாட்டேன், அதிகனால இல்லை. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அவங்க 12 4 கூட ஃபைனான்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறேன், கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட முதல்ல 2 ரூபா வாங்கியிருக்கிறேன், இப்போ 2 ரூபாய் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ 6 வந்து இந்த பணம் பணத்தை நான் கட்டிக்கிறேன்.
வர செவ்வாய்க்கிழமைங்களா?
சரி, சார், செவ்வாய்க்கிழமை 12 இருந்து 4 மணிக்கு உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருது. எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. வணக்கம்மா, நன்றி. பொறுமையாக நம்பிக்கையா இருக்கு. வணக்கம்.
நம்பிக்கையாக தான் இருக்கிறேங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொடுக்கலைன்னா நான் பார்ட்டியை பார்க்க போயிடுவேன்.
கண்டிப்பா நான் பண்ணி தரேன், கண்டிப்பா பண்ணி தரேன், அதுல மாற்றமே இருக்காது. சரிம்மா, நன்றிம்மா.
ஆ.